அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. டெட்டோட நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்துருச்சு. ஸோ எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் இந்த வீடியோ எதுக்காக உங்களுக்கு கொண்டு வந்திருக்குவேன்னா, டெட்டில் நமக்கு தமிழில் முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா, அதில் இலக்கணம் படிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இலக்கணம் அப்படின்றது நமக்கு வந்து சிலபஸில் கொடுத்துருக்குற மாதிரி சிக்ஸ்த்லேருந்து எயித்து வரைக்கும் தான் கேட்பாங்க, இல்லை சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் தான் கேட்பாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. இப்போ எழுத்து இலக்கணம்னு எடுத்துட்டோம்னா அதில் உள்ள எல்லா டாப்பிக்குமே நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அதில் நம்ம புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருப்பாங்கன்னா கிடையாது. அப்போ புரிஞ்சு படித்தா மட்டும்தான் நமக்கு இலக்கணத்தில் நம்மளால் ஆன்சர் போட முடியும். அதனால ரொம்ப ஈஸியாக இது போட்டால் இதுதான் அப்படின்றது இலக்கணத்தில் நமக்கு ஈஸியாக தெரிகிற மாதிரி உங்களுக்காக நான் இதை இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இலக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா மொத்தமே ஐந்து வகையான இலக்கணங்கள் தான் இருக்குது. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரியா? இதுல எழுத்து இலக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஸோ முதல் எழுத்துல முதல் எழுத்துனா என்னது? உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும், இந்த முப்பது எழுத்துக்களும் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னு பார்க்கும்போது நமக்கு பத்து வகையான சார்பெழுத்துக்கள் உண்டு. நமக்கு தெரியும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நம்ம இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ குறில், நெடில், வல்லினம், மெல்லினம், இடையினம், இது வந்து முதல் எழுத்துக்கள்ல வரும். இப்போ சார்பெழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன கொடுப்பாங்க? ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு இது குற்றியலுகரத்துல வருமா, இது குற்றியலிகரத்தோட வேர்டா அப்படின்ற மாதிரி நமக்கு கேட்பாங்க. அப்போ இப்ப எழுத்து இலக்கணம் அப்படின்ற ஒரு டாபிக்கை நம்ம ஒரு நாள் படிக்கணும். ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஓவர் வியூவா தான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இலக்கணம். ஸோ அஞ்சு நாளைக்கு நம்ம அஞ்சு இலக்கணத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படித்து முடிக்க போகிறோம். இலக்கணம் அதோட ஓவர். அதுக்கப்புறம் நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து சும்மா படுக்கும்போதோ ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போதோ நம்ம நெட்டில் வந்து இலக்கணத்தோட கொஸ்டின்ஸ், எழுத்து இலக்கணத்தோட கொஸ்டின்ஸ் அப்படின்னு போட்டு ஜஸ்ட் ஆன்சர் பண்ணிட்டு மட்டுமே நம்ம இருக்க போகிறோம். அதனால நமக்கு நிறைய புரிதல் கிடைக்கும். இந்த அஞ்சு நாள் நம்ம அஞ்சு இலக்கணத்தை பற்றி ஃபுல்லாக படிக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ வீடியோ. இப்போ எழுத்து இலக்கணத்தில் சார்பெழுத்துக்கள் பத்து பற்றி நம்ம டீட்டெயில்டாக படிக்கணும். கரெக்டாக? டீட்டெயில்டானா உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இதுனா இது, இதுனா இது அப்படின்னு நம்ம புரிஞ்சு ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த முப்பது எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். இப்போ பாருங்க, முதல் எழுத்துக்கள்னு பார்க்கும்போது எழுத்துக்களோட பிறப்பிடம். ஸோ எந்த எழுத்துக்கள் எங்க இருந்து பிறக்குதுன்னு கேட்பாங்க. கழுத்தை இடமாக கொண்ட எழுத்துக்கள் எது, மூக்கை பிறப்பிடமாக கொண்ட எழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது மாதிரி எழுத்துக்களோட பிறப்பிடம், எழுத்துக்களின் மாத்திரைகள்.
மாத்திரை அப்படின்னா நமக்கு அரை மாத்திரை, ஒரு மாத்திரை, ரெண்டு மாத்திரைன்னு வரும். ஸோ அரை மாத்திரைனா மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை கொடுப்போம், குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து அதுக்கப்புறம் ரெண்டு மாத்திரை கொடுப்போம். ஸோ இது மாதிரி மா எழுத்துக்களோட மாத்திரைகளை பற்றி நம்ம படிக்கணும். அடுத்து மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் இறுதினா இது என்ன வித்தியாசமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இப்போ காஞா சான்னு நம்ம எடுத்துக்கும் போது இப்போ ஞா அதெல்லாம் மொழிக்கு முதல்ல வராது. மொழி முதல்னா ஒரு ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டரா அந்த எழுத்துக்கள் வராது. அப்ப எந்த எழுத்துக்கள்லாம் மொழிக்கு முதல்ல வராது, எந்த எழுத்துக்கள்லாம் மொழிக்கு முதல்ல வரும், ஸோ எத்தனை எழுத்துக்கள் வரும், அந்த மாதிரி நம்ம படிக்கணும் இதுல. அதுக்கப்புறம் மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள்னா எட்டே எட்டு எழுத்துக்கள் இருக்கு. மயங்கொலி அப்படின்னா ஒரே உச்சரிப்பு கொண்ட வேறு வேறு எழுத்துக்கள். லா பார்க்கும்போது நமக்கு மூன்று வகையான லா இருக்கா, நால மூன்று வகையான நா இருக்கா, ரா பார்க்கும்போது ரெண்டு வகையான ரா இருக்கு. இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அடுத்து சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள்னா ஆ இ உ, இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். ஸோ அந்த, இந்த, உனக்கு அப்படின்னு ஒருத்தரை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் இல்லையா, சுட்டி காட்டுறோம், அதுதான் சுட்டெழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா யார், எது, எங்கே அப்படின்னு, ஏன் அப்படின்னு கேட்குறோம். இந்த மாதிரியான எழுத்துக்கள்லாம் வினா எழுத்துக்கள். ஸோ எழுத்துக்கள்லேயே நம்ம இது எல்லாமே படிக்கணும். இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது இது அப்படின்னு. ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்ம கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதுக்கு எடுத்து படிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம இதை பற்றி யோ யோசிக்கவே வேண்டாம். ஜஸ்ட்டு ஆனால் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்பப்போ நமக்கு வந்து மறக்காமல் இருக்கிறதுக்காக எந்த ஒரே கொஸ்டின் ஆனால் வேற வேற விதமாக நமக்கு கேட்பாங்க, அதை மட்டும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எழுத்து இலக்கணத்தில் எழுத்து இல சாரி இலக்கணத்தில் எழுத்து இலக்கணம் மட்டும் என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்றத மட்டும் பார்த்துருக்கோம். ரெண்டாவதாக பார்க்க போகிறது சொல் இலக்கணம். சொல் இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான சொல் இலக்கணம், இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள். அதுல இலக்கண வகையில மட்டுமே நாலு வகை இருக்கு, இலக்கிய வகையில நாலு வகை இருக்கு. ஓகேவா? பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல், அப்புறம் இயற் சொல், திரிசொல், திசை சொல், வடசொல். இது எல்லாமே ரொம்ப ஈஸிங்க. பார்த்த உடனே இந்த வேர்டை பார்த்த உடனே இது வந்து வினைச்சொல் தான், இது இடைச்சொல் தான் அப்படின்னு ஈஸியாகவே நமக்கு தெரியும். இந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சொல் இலக்கணம் ரொம்பவே பிடிக்கும். பெயர்ச்சொல் அப்படின்றதுல மட்டுமே நமக்கு ஆறு வகையான பெயர் சொற்கள் இருக்கு. பொருள் பெயர். ஸோ பொருள்னா இப்போ ஒரு பாக்ஸ்ன்னு சொல்றோம், சாரி ஒரு தொலைக்காட்சி, அப்புறம் வந்து ஒரு கண்ணாடி, அந்த மாதிரி ஒரு பொருளை மென்ஷன் பண்றோம், அது பொருள் பெயர். இடம்னா என்னது? சென்னை, பெங்களூர், த தஞ்சாவூர், தாமிரபரணி, இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அதெல்லாமே வந்து ஒரு இடத்தை வந்து மென்ஷன் பண்றோம், இடப்பெயர். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் நமக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி தான் காலப்பெயர், பண்பு பெயர், திணை பெயர், தொழில் பெயர். இதுல தொழில் பெயர்ல மூன்று வகையான தொழில் பெயர் இருக்கு. நம்ம கண்டிப்பா இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். இப்படி கேட்பாங்கன்னா நமக்கு கீழ்கண்டவற்றுள் முதல் நிலை தொழிற்பெயர் சொற்களை எடுத்து எழுதுக, அந்த மாதிரி கேட்பாங்க. அதுதான் வந்து இந்த தொழிற்பெயருக்குள்ள இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம படித்தோம் அப்படின்னா சொல்லிலக்கணம் நம்ம ஃபுல்லாகவே படிச்சிடலாம். அடுத்து மூணாவதாக படிக்க போகிறது பொருள் இலக்கணம். பொருள்னு பார்க்கும்போது நமக்கு மூன்று இரண்டு வகையான பொருள் இலக்கணம் இருக்குது. அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருளில் தான் மூணு வகைகள் இருக்கும். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முற முதற் பொருள்னு எடுத்துட்டோம்னா சாரி முதற் பொருள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிலம், பொழுது. ஸோ நிலம்னா நமக்கு ஐவகை நிலங்கள் தெரியுமா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களை தான் படிக்க போகிறோம். அடுத்து பொழுதுன்னு பார்க்கும்போது சிறுபொழுது, பெரும்பொழுது. சிறுபொழுது ஆறு இருக்கு, பெரும்பொழுது ஆறு இருக்கு. அதுக்கப்புறம் கருப்பொருள் பதினாலு, உரிப்பொருள் ஐந்து. புறப்பொருள் இலக்கணத்திலிருந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. I think கிளியராக இல்லைன்னு நினைக்கிறேன். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல் திணை, அடுத்து கைக்கிளை, பெருந்திணை. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ எந்த ஒரு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது எந்த வகையான திணை அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நம்ம புரிஞ்சு படிச்சிடலாம். ஓகே, இதுதான் வந்து பொருள் இலக்கணம். அடுத்து நாலாவதா பார்க்க போறது யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணத்துல எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இதை பத்தி பார்க்க போறோம். எக்ஸ்ட்ரா பா வகைகள் பார்க்கணும். இதுல எழுத்துல குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்றெழுத்து. அசைன்னு பார்த்துட்டோம்னா நமக்கு நேரசை, நிறையசைன்னு ரெண்டு அசைகள் இருக்கு, அதை பத்தி படிக்கணும். அடுத்து சீர், ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். தலைகள்ல ஏழு வகையான தலைகள் இருக்கும். நிறையன்றாசிரிய தலை, வஞ்சி தலை, களித்தலை அப்படின்னு சொல்லி ஏழு வகையான தலைகள் இருக்கும். அடுத்து அடியில ஐந்து வகையான அடிகள், அளவடி, சிந்தடி, அந்த மாதிரி ஐந்து வகையான அடிகள் இருக்கும். தொடை அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கு படிக்காமலே தெரிகிற ஒரு கான்செப்ட். மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு, அந்த மாதிரி எட்டு வகையான தொடைகள் இருக்கு. பா வகைகள்ல நான்கு வகையான பா. ஓகேவா? ஸோ இது எல்லாம் படித்தோம் அப்படின்னா யாப்பு இலக்கணம் படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அணி இலக்கணம். அணி இலக்கணம் வந்து கொஞ்சம் கஷ்டம், ஆனால் புரிஞ்சு படித்தோம்னா இந்த திரு நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி, டெட்டு இதுக்கு எல்லாமே வந்து இந்த அணினா இந்த திருக்குறள் தானே ஒரு சில திருக்குறளை வச்சுருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம நல்லா படிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் இரட்டுற மொழிதல் அணி, ஓ ஓமை அணின்னு இப்படி நிறைய அணிகள் இருக்கு இல்லையா? இதில் நான் வந்து இதை வந்து ஒரு பெருசாக பெரிய டாபிக் மாதிரி எடுக்க போகிறதில்ல. ஜஸ்ட் ஒரு டேப்லர் காலத்தில் இந்த அணி இலக்கணம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த அணி தான், அதுக்கு இந்த திருக்குறள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அணி இலக்கணம். ஸோ இது இது எல்லாம் படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இலக்கணம் அப்படின்ற டாபிக் இன்னுமே நம்ம எடுக்கவே வேண்டாம். ஸோ நமக்கு நிறைய டைம் இருக்குது.
இதில் இலக்கணத்துக்காகவே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஒன் வீக், ஸோ ஒன் வீக்லையுமே நம்ம ரொம்ப இல்லை, ஒரு one hour one hour daily படிக்க போகிறோம் இலக்கணம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டெய்லி ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது, சும்மா ரிலாக்ஸேஷனுக்கு ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் இலக்கணத்தோட கொஸ்டின்ஸை நெட்டில் போட்டு நம்ம பாட்டில் ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். இவ்வளோ தான் செய்ய போகிறோம். இலக்கணத்தில் ஃபுல் மார்க் கன்ஃபார்மாக வாங்கிடலாம். ஓகே, ஸோ நாளையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் படிக்கிறதுக்கு. எழுத்து இலக்கணம் நாளைக்கு பார்க்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. Thank you.